World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஓம் சிவாய நமக. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த ராசை மகனாரில் நவசக்தி ஜோதிடக்குழு தனது ஒன்பதாவது மாதாந்திர கூட்டத்தை சிறப்புடன் நடத்தி கொண்டிருக்கிறது. இதன் சார்பாக நமது சங்கத்திற்கு பட்டுக்கோட்டை திரு கருமுருகானந்தம் ஜோதி திருச்செங்கோடு ஜோதிடக் குழுவின் பொருளாளர் அவர்கள் கலந்து கொண்டு வருக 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 என இந்த சங்க இந்த சங்கத்தின் சார்பில் வரவேற்கின்றேன். அடுத்து வந்திருக்கும் ஜோதிட சாமான்களையும் வருக வருக என வரவேற்று என் உரையை தொடங்குகிறேன். நான் இன்று பேச இருக்கும் தலைப்பு ஜாதகத்தில் யோகங்கள் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கேன். ஜாதகத்தில் பார்த்தீங்களா நிறைய யோகங்கள் இருக்கிறது, எண்ணற்ற யோகங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த யோகங்கள் எல்லாம் நடைமுறைக்கு வரும் பொழுது தான் அவர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். வரவில்லை என்றால் அது யோகம் யோகமாகத்தான் இருக்கும் ஒழிஞ்சு நற்பலனை கொடுக்காது. யோகம் என்பது கிரகங்களின் ஒரு இணைவு தான். இரு கிரகங்கள் இணைந்தால் தான் அது யோகத்தையே கொடுக்கும். தனிப்பட்ட கிரகம் எதுவும் ஒன்றும் பண்ணாது. அப்படி பார்க்கும்போது அந்த கிரகம் எப்போ தன் திசையில் தான் அந்த யோகத்தை கொடுக்கும். அதுவும் இல்லாத அந்த கிரகம் வலுப்பெறணும். ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் மற்றும் நட்பு, இந்து லக்னம், புஷ்கர நவாம்சம், வாசகன் சாரம், லக்கண சுபரின் சாரம், இந்த மாதிரி அமைப்பு இருந்து திசா புத்திகள் வரும்போது தான் அது யோகத்தை கொடுக்கும் பொழுது மற்ற நேரத்தில் அது யோகத்தை கொடுக்காது. வலுவான நிலையில் இருக்கணும். அதே போல் அதே கிரகம் மறைவு ஸ்தானம், நீசம், பகை மற்றும் இந்த முடக்கு, திதிசூன் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்து தன் திசை புத்திகள் நடக்கும் காலங்களிலும் அது யோகத்தை செய்யாது. இது மாதிரி எண்ணற்ற யோகங்கள் இருக்கும் பொழுது நான் ஒரு சில யோகத்தை மட்டும்தான், முக்கியமான யோகங்களை பற்றி நான் பேச இருக்கிறேன். முதலில் நான் எடுத்துக்கொண்டது தர்மகர்மாதிபதி யோகம். இந்த யோகம் யோகங்களிலே மிகவும் முதன்மையான யோகம். அதாவது ஒருவர் ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைந்திருப்பது அல்லது ஒருவரை ஒருவர் பார்ப்பது, இந்த அமைப்புள்ள நிலையில்தான் அது வந்து தர்மகர்மாதிபதி யோகம் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த தர்மம் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைந்து அல்லது பார்வை வரும்போது ஏற்படும் இந்த யோகத்தால் அவர்கள் இரவா புகழ் புகழ் அடைகிறார்கள். இன்றைக்கி அரசியல் பெருந்தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யோகம் இருந்திருந்தால் தான் அவங்க அந்த மாதிரிலாம் போவாங்க. உதாரணமாக சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவர் ஆசிரியராக இருந்து அவர் ஒரு பிரசிடென்ட் ஆகிருக்கிறாருன்னா அவருக்கு அந்த மாதிரி யோகம் இருந்திருக்கும். இது வந்து அந்த மாதிரி அமைப்பு தேவை. அதுவும் இல்லாத அந்த யோகங்கள் வந்து ஒரு சிலருக்கு எப்படி இருக்கும்னா ஒன்பது பத்து தொடர்பு இருக்கிறதுனால தொழில் மூலம் அவங்க பெரிய லெவலில் இருப்பாங்க. அதை தொழில் மூலம் சம்பரித்து தானம் செய்வாங்க. ஏன்னா ஒன்பதாம் அதிபதிக்கும் அவர் காரணமாக இருக்கிறதுனால தான தர்மங்களை செஞ்சு முன்னணியில் இருப்பாங்க. அப்போ தொழிலே அவங்க முன்னணியில் இருப்பாங்க, தான தர்மம் செய்வதிலே முன்னேறி இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த அழியா புகழ், என்றும் புகழ், இறந்த பிறப்பு கூட அவங்களுக்கு புகழ் நீடிச்சுக்கிட்டே இருக்கும். இதுதான் தர்மகர்மாதிபதி யோகத்தினுடைய ஒரு சிறந்த கான்செப்ட். அடுத்தது விபரீத ராஜயோகங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது துர்ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் ஒருவருக்கொருவர் தன் இடங்களை மாற்றிக்கொள்வது, அது பரிவர்த்தனை பெற்றுக்கொள்வது. ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டிலும் பன்னெண்டாம் வீட்டில் அமர்வதும், எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் வீட்டில் ஆறாம் வீட்டில் அமைவதும், பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் எட்டாம் வீட்டில் அமைவதும், அல்லது மூவரும் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டில் அமர்வதும் தான் இந்த விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் எப்போ வேலை செய்யணும்னா அதுவும் தன் தசா காலங்களில் தான் இப்போ வேலை செய்யும் ஒழிஞ்சு திடீர்னு ஒருத்தர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி கான்செப்ட் கண்டிப்பாக இருக்கும். இருந்தால் தான் அவங்க வந்து விபரீத ராஜயோகத்தில் பண்ண முடியும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறது, லாட்டரி, ரேஸ், புதையல் மற்ற இந்த மாதிரி அமைப்பெல்லாம் கிடக்கிறது விபரீத ராஜயோகம்தான். இதுலேயும் அந்த ஆறாம் அதிபதி என்பவர் ஆறிலே ஆட்சி பெற்றிருப்பது ஹர்ஷ யோகம் அப்படிம்பாங்க. ஆறாம் அதிபதி ஆறிலே ஆட்சி பெற்றிருப்பது ஹர்ஷ யோகம். இந்த யோகம் உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா நோயற்றவர்களாக இருப்பார்கள், எதிரிகள் இல்லாதவர்களாக இருப்பார்கள், கடன் இல்லாதவராகவும் இருப்பார்கள். இதுதான் வந்து இந்த ஆறாம் அதிபதி ஹர்ஷ யோகத்தினுடைய பலன்கள். அடுத்தது எட்டாம் அதிபதி எட்டிலே ஆட்சி பெறுவது. உதாரணமாக துலா லக்கணம், துலா லக்கணத்துக்கு எட்டாம் அதிபதி ஆகிய சுக்கிரன் எட்டிலே ஆட்சி பெறுவது. இது வந்து பார்த்தீங்கன்னா சரள யோகம் அப்படிம்பாங்க. இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நீண்ட ஆயுள் உடையவர்களாகவும் மற்றபடி திடீர் அதிர்ஷ்டம் உள்ளவர்களாகவும் திகழ்வார்கள். அடுத்து பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டிலே ஆட்சி பெறுவது. இப்போ உதாரணத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு பன்னெண்டில் சுக்கிரனே ஆட்சி பெறுவது. அவர் திசா காலங்களில் அவர் நல்ல ஒரு ச லௌகிகமான வாழ்க்கை, இந்த மாதிரி அமைப்பு, வண்டி வாகனங்கள், சொத்து சுகங்கள் உடையவராக இருப்பார்கள். இது வந்து விபரீத ராஜயோகத்தினுடைய தன்மைகள். எந்த யோகமாக இருந்தாலும் லக்னாதிபதி வலுப்பெற வேண்டும். லக்னாதிபதி வலுப்பெற்றால்தான் அந்த யோகமே திசா காலங்களில் வரும்பொழுது தன் யோகத்தை செய்யும். அது அது வந்து முடிஞ்சது. அடுத்தது புஷ்கர நவாம்ச யோகம். புஷ்கர நவாம்சம் யோகம் அப்படிங்கிறது ஒரு கிரகம் தன் திசையில் நடத்தும் போது அது ஒரு புஷ்கர நவ புள்ளியிலிருந்து தன் திசையை நடத்தும் போது அவர்களுக்கு யோகத்தை செய்யும். இப்போ புஷ்கர நவாம்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் சில பாதங்கள் புஷ்கர நவாம்ச பாதங்கள் இருக்குது. அது ஒரு இருபத்தி ரெண்டு பாகங்கள் இருக்குது. இப்போ உதாரணமாக சூரியனை எடுத்துக்கொண்டால் சூரியனின் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களில் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதமும் புஷ்கர நவாம்ச பாதம். அடுத்தது செவ்வாய், சந்திரனுடைய ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்களின் இரண்டாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதம். அடுத்தது செவ்வாய்க்கு புஷ்கர நவாம்சம் இல்லை, புதனுக்கும் புஷ்கர நவாம்சம் இல்லை. அடுத்தது குருவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா புனர்பூசம் பூரட்டா புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களின் ரெண்டு நாலாம் பாதங்கள் வந்து புஷ்கர நவாம்ச பாதம். அடுத்து சுக்கிரனின் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்களின் மூன்றாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதம். சனியின் பூஷம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களின் இரண்டாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதம். அடுத்து ராகுவின் திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்களின் நாலாம் பாதம் புஷ்கர நவாம்ச பாதம். இந்த பாதங்களில் ஒரு கிரகம் இருந்து தன் திசையை நடத்தும் போது அந்த கிரகம் யோகராக இருந்தால் யோக பலனை அதிகப்படுத்தி செய்வதும், அவயோகராக இருந்தால் கெடுபலனை குறைத்து செய்வது தான் இந்த புஷ்கர நவாம்சத்தின் யோகம். இப்போ இது தற்சமயத்தில் இது வந்து ஒரு யோகமாகவே புஷ்கர நவாம்ச புள்ளியாக இருந்து இப்போ அது யோகமாகவே நம்ம ஜோதிடர்கள் கருதி கொண்டு செய்கிறார்கள். அடுத்தது கஜகேசரி யோகம். குரு சந்திரனுக்கு கேந்திரத்தில் அமைவது, சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் அமைவது கஜகேசரி யோகம். ஒருவர் இந்த கிர இரண்டும் இணைந்திருந்தாலும் ஏதோ ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ பெறும்போது அந்த கிரகம் தன்னுடைய யோகத்தை அதிகப்படுத்தி செய்யும். இது வந்து கஜகேசரி யோகம். இது வந்து என்ன ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, எதிரியை வெல்லக்கூடிய ஜோதிடம். அப்போ எதிரிகள் இருந்தால் தான் அவங்க வெல்லக்கூடிய. சிங்கத்தை கண்ட யானை கூட்டம் போல் அப்படிம்பாங்க. ஒரு யானை கூட்டம் சிங்கத்தை கண்டால் எப்படி மிரளி ஓடுகிறதோ அதுபோல் வந்து அந்த ஜாதகத்தில் அந்த யோகம் உள்ளவர் மிகவும் திறமைசாலியாக வெல்லும் ஆற்றமை பெற்றவர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது புதாத்திய யோகம். புதாத்திய யோகம் சூரியனும் புதனும் சேர்ந்திருப்பது புதாத்திய யோகம். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதகத்திலையுமே அந்த அளவுக்கு இருக்கும். எல்லாமே சூரன் புதன் எல்லாத்துக்குமே ஒரு நைன்டி பர்சன்ட் பாரங்களுக்கு சேர்ந்துருக்கும். இவர்கள் வந்து நன்கு படித்தவர்களாகவும் தைரியசாலிகளாகவும் புத்தி கூர்மையுள்ளவர்களாகவும் வசதி வாய்ப்பு உடையவர்களாகவும் கல்வியில் திறம்பட செயல்படுபவர்களாகவும் ஆட்சி அதிகாரம் செய்வதில் வல்லவர்களாகவும் இருப்பார்கள். இப்போ இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் எப்போது அதிகமாக யோகத்தை கொடுக்கும் அப்படின்னா, மேசராசியில் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கும் போது மிகப்பெரிய அதிகத்தை கொடுக்கும். அதேபோல் மிதுன ராசியில் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கும் போதும் அந்த யோகம் நன்றாக வேலை செய்யும். கடக ராசியில் சேர்ந்திருக்கும் போதும் வேலை நன்றாக இருக்கும். அதேபோல் சிம்ம ராசியில் சேர்ந்திருக்கும் போதும் அதன் செயல்பாடுகள் சற்று அதிகமாக இருக்கும். இந்த புதாத்திய யோகம் உள்ளவர்கள் படிக்காதவர்களாக இருந்தாலும் படித்தவர்களை விட அவர்கள் திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் மேடை பேச்சு, அவர்களுடைய தன் எல்லாமே மிகவும் அருமையாக இருக்கும். ஆளும் தன்மை கொண்டவர்களாக திகழ்வார்கள். அடுத்தது அமாவாசை யோகம். அமாவாசை யோகம் அப்படிங்கிறது சூரியனும் சந்திரனும் இணைந்திருப்பது. ஒரு சிலர் அமாவாசையை பற்றி தவறான கருத்துக்கள்லாம் சொல்லுவாங்க, பட் அது கிடையாது. அன்றாட வாழ்க்கையில் துன்பம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் அந்த துன்பத்தை அவர்கள் ஈஸியாக வெற்றி பெற்று வெற்றி பெற்று சமுதாயத்தில் சாதனை படைப்பவர்களாக இருக்கார்கள். இதில் ஒரு கிரகம் சப்போஸ் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இன்னும் இப்போ ரிஷபத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்துருக்குதுன்னு வச்சிங்க, அந்த யோகம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏன்னா அங்கே சந்திரன் வந்து உச்சம் பெறார். இது மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும். அவங்க தான் நாட்டை ஆளக்கூடிய திறமை உள்ளவர்களாகவும் தலைவர்களாகவும் அரசாலும் யோகம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்தது பௌர்ணமி யோகம். சந்திரனும் சூரியனும் சமசப்தமாக பார்த்துக்கொள்வது சந்த பௌர்ணமி யோகம். இந்த யோகம் பிறந்தவர்கள் பிரபலம் அடைவது மிகவும் முக்கியமாக இருக்கும். பௌர்ணமியில் பிறந்தவர்கள் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மே மோஸ்ட்லி எல்லாமே அந்த அரசியல் தலைவர்களுக்கு அந்த மாதிரி யோகம் நிறைய இருக்குது. அவங்க பௌர்ணமியில் பிறந்தவங்க தான் முதலமைச்சர், பிரதமர், இந்த மாதிரி இதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அடுத்தது சந்திர அதியோகம். சந்திர அதியோகம் என்பது சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் சுபகிரகங்களாகிய குரு புதன் சுக்கிரன் அமர்ந்திருப்பது. இது வந்து சந்திராதியோகம். இந்த சந்திராதியோகம் அமைப்பற்றவர்கள் ஜாதகத்தில் அந்த திசா புத்தி காலங்களில் மிக உயரிய நிலையை அடைவார்கள். பௌர்ணமி யோகம் வந்து பிரபலம் அடைவது மிகவும் வீடு, வாகனம், புகழ், அந்தஸ்து, கௌரவம், அரசியல் உயர் பதவிகள் இதெல்லாம் இருக்கிறவங்களாம் சந்திர அதியோகம் பெறுதவர்களாக இருப்பார்கள். அடுத்தது பாரிஜாத யோகம். பாரிஜாத யோகம் என்பது லக்னாதிபதி நின்ற வீட்டு அதிபதி நின்ற வீட்டு அதிபதி ஆட்சி உச்சம் பெறுவது பாரிஜாத யோகம்.
லக்னாதிபதி நின்ற வீட்டதிபதி நின்ற வீட்டதிபதி ஆட்சி உச்சம் பெறணும். அது வந்து வெரி ரேராக தான் இருக்கும். மேக்சிமம் நிறைய பேர்த்துக்கு இருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு. அல்லது லக்னத்திற்கு பதினோராம் அதிபதி ஆட்சி உச்சம் பெறுவது, அப்படி இருந்தாலும் அது வந்து பாரிஜாத யோகம் அப்படிம்பாங்க. இதெல்லாம் யாருக்கு இருக்கும்னா பெரிய பெரிய மடாதிபதிகள் அவர்களுக்கு தான் இருக்கும். அதாவது தலைவணங்கு யோகம், பார்வந்தன் பலவணங்கு யோகம் அப்படிங்கிற நிலைமையில தான் அவங்களுக்கெல்லாம் இருக்கும். அடுத்தது சிவராஜ யோகம். இது சூரியனுக்கும் குருவுக்கும் இடையில் சேர்ந்திருப்பது அல்லது சமசத்தமாக பார்த்திருப்பது, இதுதான் சிவராஜ யோகம். சூரியன் குருவும் என ராஜகிரகங்களாக பணம், பதவி, அந்தஸ்து, அறநிலைத்துறையில் வள்ளல் குணம், செல்வாக்கு, அரசனுக்கு நிகரானவர்கள், இவர்களெல்லாம் தலைமை பொறுப்பு வகிப்பது, இதெல்லாமே வந்து சிவராஜ யோகம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி அமையும். அடுத்தது பஞ்சமகா புருஷ யோகங்கள். இந்த கிரகங்களிலே சூரியனும் சந்திரனும் ஒளி கிரகங்களாகவும், ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்களாகவும், மீதி உள்ள அஞ்சு கிரகங்களும் பஞ்ச பூத யோகங்கள் அப்படிம்பாங்க. பஞ்சபூத யோகம் கிரகங்கள் அப்படின்னா செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. இது பஞ்சபூதத்திலே வாரத்திற்கு செவ்வாயும், திதிக்கு வந்து சுக்கிரனையும், நட்சத்திரத்திற்கு புதனையும், யோகத்திற்கு குருவையும், கரணத்திற்கு சனியும் வைத்திருக்கிறார்கள். இந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஒரு ஜாதகத்தில் இருந்து திசாகாலங்கள் வரும்போது அந்த கிரகத்தினுடைய தன்மையை உயர்த்தி காட்டும். முதலாவதாக ஒரு லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரத்தில் செவ்வாய் அமைய பெற்றால் அது ருஷச யோகம் அப்படிம்பாங்க. ருஷச யோகம்னா லக்னத்துக்கு ராசிக்கு செவ்வாய் கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் பெறுவது. இந்த அமைப்பு உள்ளவர்கள் மிக உயரிய பதவிகளில் இருப்பார்கள். பொதுவாக எடுத்துக்கொண்டால் இராணுவத்துறை, போலீஸ் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி துறையில் அவங்க அதிகாரம் உத்தரவுகளை பிறப்பிக்கக்கூடிய அளவில் உயர் பதவிகளில் இருக்கிறவர்களாம் அந்த ருஷச யோகம் உள்ளவர்கள் இருப்பார்கள். உதாரணமாக மேச லக்கணத்திற்கு செவ்வாய் மகரத்தில் உச்சம் பெறும்போது, அங்கே பத்தாம் இடத்தில் உச்சம் பெறும்போது அங்கே வந்து ருஷச யோகம் ஃபார்ம் ஆகுது. அந்த இடத்துல அவங்க வந்து அவங்களுடைய தன்மைகளே ரொம்ப ஹையாக தான் இருக்கும். உயர் பதவி தான் அப்பாயின்மெண்ட்டு ஆகுவாங்க, நல்ல நிலைமையில் இருப்பாங்க. இது வந்து நிறைய சொத்துக்களுடைய பூமி, நிலம் இந்த மாதிரி அமைப்பில் உள்ளவர்களும் இருப்பது வந்து பஞ்சமகாபுரத ருசச யோகம். அடுத்தது லக்னத்திற்கும் ராசிக்கும் அல்லது ராசிக்கும் கேந்திரத்தில் புதன் அமர்வது பத்திரயோகம். இந்த யோகம் அமைப்பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கல்வி, கல்லூரிகள், இந்த மாதிரி வைஸ் சான்சலர் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த யோகம் கண்டிப்பாக இருக்கும். அது திசைகளும் வரும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த பத்திர யோகம் செயல்படும். அடுத்தது லக்னம் என்ற ராசிக்கு கேந்திரத்தில் குரு ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று இருப்பது ஹம்ச யோகம். இந்த ஹம்ச யோகம் உள்ளப்பட்டவர்கள் அவர்கள் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட இதில் மடாதிபதிகள் இந்த மாதிரி இதெல்லாம் அவங்க உயர் பதவியில் இருப்பது வந்து இருக்காங்க. இது வந்து அது அவங்களுக்கு அந்த திசா காலங்களில் அந்த திசா புத்தியில் இது நடக்கும். அடுத்தது லக்னம் என்ற ராசிக்கு சுக்கிரன் ஆட்சி அல்லது உச்சம் பெறுவது மால்வியா யோகம் அப்படிம்பாங்க. இந்த மால்வியா யோகம் உள்ளவங்களை தான் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் பெரிய பெரிய கம்பெனிஸ், கார் கம்பெனிஸ், டிவிஎஸ் இந்த மாதிரி கம்பெனிகள் மற்றும் சினிமா துறை இதெல்லாம் ரொம்ப புகழ் பெறவங்களாம் இந்த மால்வியா யோகம் இருக்கிறவங்கள வெற்றி பெறுவார்கள். அவர்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அடுத்தது லக்ன ராசிக்கு கேந்திரத்தில் சனி ஆட்சி உச்சம் பெறுவது சசயோகம். இந்த சசயோகம் உள்ளவர்கள் பார்த்திங்கன்னா நிறைய வேலையாட்களை வச்சு பெரிய தொழில் நிறுவனம் நடத்துகிறவங்களாக இருப்பாங்க, அல்லது ஒரு சிற்றூராட்சிக்காவது ஒரு தலைவராக இருப்பாங்க, அல்லது பெரிய லெவலில் அவங்க அரசியல் தலைவர்களாக இருக்கிறதுக்கு சனியினுடைய ஆதிக்கம் இருக்கும். இது மாதிரி பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஐந்தும் இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது ஒரு சில ஜோதிட கருத்துக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இந்த சபைக்கு நான் வந்து இதை தெரிவிக்கிறேன், அவங்க அதுக்கு எனக்கு பதில் கொடுக்கணும். உச்சனை உச்சம் பார்த்தால் பிச்சை எடுப்பான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எல்லா ஜோதிட கருத்துக்களும் இருக்குது. எல்லாருமே அதுதான் சொல்கிறாங்க. பட் ஆனால் எனக்கு நான் அப்ஜெக்ஷன் பண்ணுறேன். இப்போ உச்சனை உச்சம் பார்க்கிறது அப்படின்னா, இப்போ கடகத்தில் குரு இருக்கிறது, மகரத்தில் செவ்வாய் இருக்கிறது. இவங்க ரெண்டு பேரும் உச்சகரங்கள் ஒருவர் ஒருவரை பார்த்து கொள்கிறார்கள். அப்படி இருக்கும் ஜாதகத்தில் எல்லாருமே சொல்கிறாங்க அவங்க வந்து பிச்சை எடுப்பார், ஒரே கான்செப்ட் சொல்கிறாங்க. பட் ஆனால் அது கிடையாது. என்னென்னா, வீடு கொடுத்த கிரகங்கள் இரண்டும் தங்களுக்குள் கேந்திர திரிகோணங்கள் அமையும் போது அந்த ஜாதகம் மிகப்பெரிய ஒரு வள நிலையில் இருக்கிறார்கள். அதாவது சனி அண்டு சந்திரன். ஏன்னா குருவுக்கு வீடு கொடுத்த சந்திரன், செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சனி, இவர் இருவரும் தங்களுக்குள் கேந்திரம் அல்லது திரிகோணங்களில் அமையும் போது அது மிகப்பெரிய யோக பலனை தருகிறது அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். அது எந்த அளவுக்கு அவங்க சொல்கிறாங்களே எனக்கு தெரியல. இப்போ அதுக்கு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, விருச்சகத்தில் சனி இருக்குது, வந்து மீனத்தில் சந்திரன் இருக்குது. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒருக்கு ஒருவர் திரிகோண அமைப்பில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது அவங்க யோகத்தை தான் பெறுவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கான்செப்ட். அடுத்தது சகட யோகம். குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சந்திரன் இருப்பது வந்து சகட யோகம் அப்படிம்பாங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து ஏழ்மையில் இருந்து கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கை சக்கரம் சுழண்டுக்கிட்டே இருக்கும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தன்னுடைய நிலைக்கு மேலே வரணும். அந்த சகட யோகங்கிறது அந்த அமைப்பை கொடுக்கும். அடுத்தது குரு மங்கள யோகம். குருவும் செவ்வாயும் தங்களுக்குள் சேர்ந்திருப்பது அல்லது தன்னை எதிரெதிரே பார்த்து கொள்வது, இந்த அமைப்பு உள்ளவர்கள் குருமங்கள யோகம் என்று சொல்வார்கள். இவர்கள் நிலைய நிலபுலன்களையும் ஆன்மீகவாதிகளாகவும் இருப்பார்கள் இந்த குருமங்கள யோகம் பெற்றவர்கள். அடுத்தது பிருகு மங்கள யோகம். பிருகு மங்கள யோகம் அப்படின்னா செவ்வாயும் சுக்கிரனும் தங்களுக்குள் கேந்திரத்தில் இருப்பது. அவங்க ரெண்டு பேரும் தங்களுக்குள் வாட்சி பெற்றிருப்பதால் அது மிகப்பெரிய யோகம். உதாரணமாக துலாத்தில் சுக்கிரனும் மகரத்தில் செவ்வாயும் இருக்கும்போது அவங்க தங்களுக்குள் கேந்திரமாகவும் இருக்கிறார், தங்களுக்குள் ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறார்கள். அப்படி நடக்கும்போது அந்த ரெண்டு கிரகங்களுடைய திசா புத்திகள் வரும்போது அவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவார்கள். பல நல்ல எதிர்பார்ப்பு பலன்களை கிடைக்கும். ஏன்னா அதுவும் இல்லாத அவங்க இப்போ குரு ஆட்சி பெற்றிருக்கார், செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கார். இது ரெண்டுக்கும் உள்ள தொடர்பு அது. அடுத்தது குரு சண்டல யோகம். குரு சண்டல யோகம் அப்படின்னா குரு ராகுவோடு சேர்ந்திருப்பது அல்லது கேதுவோடு சேர்ந்திருப்பது. குரு ராகுவோடு சேர்ந்திருக்கும் போது குரு சண்டல யோகம் என்று கூறுகிறார்கள். குரு கேதுவோடு சேரும்போது கேள யோகம் என்ற அமைப்பு இருக்கிறது. அது அந்த குரு சமம் சேர்ந்திருக்கும்போது குரு வந்து என்ன இருக்கணும்னா வகரமாக இருக்கணும். வகரமாகி தான் திசாபுத்தி காலங்களில் வரும்போது அவர்கள் நற்பலனை கொடுப்பார்கள். எனவே இன்னும் எண்ணற்ற யோகம் இருக்கிறது. இது யோகங்களை பற்றி நான் சிறப்பாக சுருக்கமாக கூறி என்னுடைய உரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன். மேலும் K Manimuthu, Rasipuram, nine seven eight six two double three five seven three.
Manimuthu ஐயா அவர்கள் யோகங்களை பற்றி ரொம்ப சிறப்பாக பேசியிருந்தார். அவருக்கு பிரபஞ்ச குழுவின் பொருளாளர் பட்டுக்கோட்டை கரு முருகானந்தம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.